உனக்கு கேமரா முன்னாடி ஆக்ட் பண்றது பிடிச்சிருக்கா இல்ல கேமரா பின்னாடி ஆக்ஷன் சொல்றது பிடிச்சிருக்கா எனக்கு கேமரா பின்னாடி ஆக்ஷன் சொல்ல தான் பிடிக்கும் ஆனா இவங்க எல்லாருமே என் படங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க அதனால அதை தள்ளி வச்சுட்டு நான் அவங்களுக்காக தான் நடிச்சுக்கிட்டே இருக்கேன் இல்லைனா நடிப்பை நிறுத்திட்டு நான் டைரக்ஷன் போயிருப்பேன் சூப்பர் சார் தோ இவன் நான் ஹீரோ வேண்டா ஐயோ அப்படின்னு இங்கே ஒரு ரிச்சாக்கார் அண்ணா செம்மையா கலாச்சிட்டாரு ரொம்ப அசிங்கமா போச்சு இப்போ அந்த அண்ணாவை அங்க நீ திரும்ப பார்த்தா என்ன சொல்லுவ நீங்க கலாஸ்ட்டு போன உடனே அழகா ஒரு பொண்ணு வந்து ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு போச்சுன்னு சொல்லுவாங்க இப்பதான் புதுசா சினிமாக்குள்ள வந்திருக்கேன் எனக்கு நிறைய கனவு இருக்கு ஆனா நீ அங்க இதெல்லாம் சாதிச்ச ஒருத்தனா கெத்தா நிக்கிற அங்க நிக்கிற உனக்கு வேற ஏதாவது கனவு இருக்கா இருக்கு நிறைய இருக்கு அந்த டைம்ல நான் நேஷனல் அவார்டு வாங்கினேன்னு சொன்னா எல்லாம் சிரிச்சிருப்பாங்க கிண்டல் பண்ணிருப்பாங்க அதே மாதிரி இப்ப இருக்கிற கனவையும் அதே மாதிரி அமைதியா மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அடிச்சுட்டு பேசுவோம் நம்ம பாட்னே ஓம் நமச்சிவாயான்னு இருக்கோம் ஆனா கோலிவுட்ல எந்த பிரச்சனை வந்தாலும் அத நம்ம கணக்கிலேயே எழுதுறானுங்களே இதெல்லாம் இவ்வளவு வருஷமா எப்படி சமாளிக்கிற வசங்கள்லாம் சோகமா இருக்கிறப்போ உன்னோட மோட்டிவேஷன் ஸ்பீச் தான் கேக்குறாங்களாம் ஆனா நீ சோகமா இருக்கிறப்போ யார் பேசுறத கேப்ப நான் ஓம் நம சிவாயின் சாண்ட் தான் கேட்பேன் மெடிடேட் பண்ணுவேன் அவ்வளோதான் அவ்வளோ ஈஸியாக நம்ம சோகமும் ஆகிட மாட்டோம் நான் தான் சொன்னேன்ல சந்தோஷம் உள்ளதாக இருக்கு இன்னைக்கு நான் இங்கே தனியாக இருக்கேன் ஆனால் அங்க பின்னாடி பாரு எவ்வளோ பேர் இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் நீ என்ன சொல்ல ஆசைப்படுற இங்க இருக்கிறதுல நிறைய பேர் இப்ப இருக்கிற ஜெனரேஷன் சேர்ந்தவங்களா இருப்பீங்க நிறைய பேர் டூ கே கிட்ஸாக இருப்பீங்க நிறைய பேர் நைன்டிஸ் கிட்ஸாக இருப்பீங்க இது ஒரு பெரிய ஜேர்னி நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து டிராவல் ஆயிட்டு இருக்கோம் இந்த ஜேர்னி எப்போ முடியுமோ அப்போ நீங்கள்லாம் என்னை நினச்சி கர்வப்படுற ஒரு இடத்துல கண்டிப்பா இருக்கும் காதல் கொண்டையில நடிச்சிட்டு இருக்கிறனா இப்போ அங்க இருக்கிற டைரக்டர் தனுஷ் கிட்ட ஆடிஷனுக்கு போட்டோ எடுத்துட்டு வந்தா எனக்கு நடிக்க சான்ஸ் கொடுப்பியா கொடுப்பீங்களா சார் நீ இல்லாம நான் இல்லையே கண்ணா எனக்கு இங்க நடிக்கவே ரொம்ப பதட்டமா இருக்கு இப்பதான் நடிக்க தொடங்குறேன் என்னெல்லாம் ரசிப்பாங்களா எனக்கெல்லாம் யாராவது கை தட்டுவாங்களா ரொம்ப பயமா இருக்கு எனக்கு ஏதாவது அட்வைஸ் சொல்லேன் தம்பி ஊற்றாத அடுத்து வர ஐம்பது வருஷம் அப்படியே நின்னு பேசுவோம் இந்த சாவ பந்தைய அடிக்கிற சாவ நேரம் உங்களுக்கு நீங்களே நிறைய பதில் சொன்னீங்க குபேரா அப்படின்னா எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறவர் நிறைய விஷயங்கள் ஹெல்த் வெல்த் ஹாப்பினஸ் எதை கேட்டாலும் அள்ளி கொடுப்பார் இப்போ ஒரு குபேரர் வந்து ஒரு மூணு விஷயம் கொடுக்க போறாருனே அதில் நீங்கள் ஒன்று செலக்ட் பண்ணணும்னா தனுஷ் சார் எதாவது செலக்ட் பண்ணுவார் லவ் அள்ளி தர குபேரன் நிம்மதி அள்ளி தர குபேரன் செல்வத்தை அள்ளி தர குபேரன் நிம்மதி இருந்தால் அன்பும் செல்வமும் அங்கே தான் இருக்கும் அதனால நிம்மதி தான் அள்ளி தருவோம்